K M S குரூப் திண்டுக்கல். நம்ம சேனல் இன்றைக்கி பார்க்க போகிறது இன்றைக்கி மார்க்கெட்டில் ரொம்ப டிமாண்டாக இருக்கிற மாடல் டவேரா. டவேரா வண்டி ரொம்ப டிமாண்டாக இருக்குது, ரொம்ப லோ மாடல்லேன்னு. இன்றைக்கி நான் கொண்டு வந்திருக்கிற டவேரா ஷோரூம் கண்டிஷனில் இருக்கும் வண்டி. ஷோரூம் கண்டிஷனில் தேடிக்கிறவங்களுக்காக இந்த வீடியோ. இந்த வீடியோ யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. இப்போ போட்டிருக்கேன் பாருங்கள், டவேரா ரெண்டாயிரத்தி பதினேழு மாடலு. பவர் ஸ்டேரிங் வந்துடும், பவர் விண்டோ வந்துடும், ஏசி வந்துடும், ரூஃப் ஏசி வந்துடும், எல்லாமே ஒர்க்கிங்கு. நாலு டயரு, புது டயரு. வண்டி எடுத்து நீங்கள் அப்படியே ஓட்டிக்கலாம். வண்டியில் எந்த வேலையும் இல்லை. வண்டி அவ்வளோ ஜென்யூனாக இருக்கும். நல்ல தெளிவான வண்டி தேடிக்கிறவங்களுக்கு இந்த வண்டி செட் ஆகும். வண்டி தேவைப்படுறவங்க கூப்பிடுங்க. டிஸ்பிளேயில் நம்பர் கொடுத்துருக்கேன். இந்த வண்டி நிற்காது. நான் வீடியோ போட்டு எப்படியும் ஒரு ரெண்டு நாளில் இந்த வண்டி ஓடிடும். வண்டி தேவைப்படுறவங்க உடனே கூப்பிடுங்க. ரொம்ப தெளிவான வண்டி. ஏன்னா சும்மா சின்ன சின்ன வேலை கூட இல்லை, வண்டி நல்லா தெளிவாக இருக்கும். அப்புறம் முக்கியமான விஷயம், நம்ம சேனலை யாரும் லைக் பண்ண மாட்டேங்க, ஷேர் பண்ண மாட்டேங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க. முடிஞ்ச வரைக்கும் பண்ணுங்கள். அப்போ தான் நான் வீடியோ போட இன்ட்ரெ இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். இதுக்காகவே நம்ம வீடியோ போடுறதில்ல. இங்கே லோக்கல்லே வண்டி வர வரதை ஃபுல்லாக மாற்றி விட்டுறோம். கொஞ்சம் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் வீடியோ போடுறதுக்கு எங்களுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கும். வண்டி நிறையா வருது, என்ன வீடியோ போட்டுக்கிட்டு நாமளே நினச்சிட்றோம். நீங்கள் ஒரு ஆர்வம் கொடுத்தா தான் போட நல்லாயிருக்கும்.